ரொம்ப நாள் ஆச்சு லைவ் பண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடுகளுக்கு வந்து மானியத்தில் solar அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். அதை பற்றின சந்தேகங்கள் எதுவும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்களை கா தொடர்பு கொள்ளுங்கள். கான்டாக்ட் நம்பர் இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்கும். இல்லைனாலும் தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. வேறு யாருக்காவது இந்த solar வீட்டுக்கு அமைக்கணும், அதுக்கு மானியம் எப்படி வாங்கணும், எங்கே பதிவு பண்ணணும், எப்படி அதுக்குரிய நெட் மீட்ரு அமைக்கணும், அதை யார் பண்ணி தருவா, இதே மாதிரி சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை இந்த லைவ்லேயே உங்களுக்கு கேள்வியை கேளுங்க, நான் அதுக்கான பதிலை உங்களுக்கு சொல்கிறேன். Okay, hello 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 hello. லைவ்ல யாரும் வந்திருக்காங்களா? யார் லைவ்ல இருக்காங்க? உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்குது? வேறு எதுவும் டவுட் இருக்கா சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு என்னோட சந்தேக உங்களோட சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கிறேன். வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, இல்லை சந்தேகங்களை கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மத்திய அரசு வந்து ஒவ்வொரு வீடுகளுக்குமே solar அமைக்கிறதுக்கு மானியம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மானியத்துக்கு எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. நெட்டில் அப்ளை பண்ணுறாங்க, இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் போய் அப்ளை பண்ணுறாங்க, இபியில் அப்ளை பண்ணலாம், இல்லை நேரடியாகவே நீங்களே பிஎம் குசும்ங்கிற வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணலாம். solar subsidy அப்படின்னு போட்டீங்கனாலே அந்த லிங்க் உங்களுக்கு வந்துடும். அப்படியே முடியலை அப்படின்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், நாங்களே உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி தந்துடுவோம். அதுக்கு லோனுக்குமே எலிஜிபிள் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு லோன் கூட வாங்கிக்கிடலாம். நீங்கள் நீங்கள் ஆல்ரெடி பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கிறீங்கன்னா அந்த கவர்மெண்டைஸ்டு பேங்க்கில் வந்து லோனுக்கு கூட அப்ளை பண்ணிடலாம். அந்த லோனு கூட நம்ம என்ன என்ன செய்கிறோம், அப்ளை பண்ணி கொடுப்போம் ஆன்லைன்லேயே. இல்லை உங்களுக்கு solar வீடுகளுக்கு எவ்வளோ கரண்ட் பில் வருது, அதுக்கு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கா, அதே மாதிரி சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட கேளுங்க. அதுக்கும் நான் உங்களுக்கு என்ன பண்ணலாங்கிறத பதிலை சொல்கிறேன். யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்காங்களே, எதுக்காண்டி? ஓ, சோலாரை பற்றி யாருக்கும் சந்தேகமே இல்லையா? எல்லா சந்தேகமும் தீர்ந்துட்டா? என்ன இப்படி ஆயிட்டு? வேறு யாருக்காவது சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. லைவ் போகுதா ஃபஸ்ட்டு அதுவும் தெரியல. ம் ஹலோ, ஆமாம் சார், ஆமாம்.
அது மூணு மூணு லட்சத்தி முப்பதாயிரம் வரும். மானியங்கிறது உடனே கிடைக்காது சார். மானியங்கிறது வந்து பதிவு பண்ணணும், அது சீனியாரிட்டி பிரகாரம் வரும். கண்டிப்பாக கிடைக்கும், மானியம்லாம் கிடைக்கும். நீங்கள் பதிவு பண்ணுங்கள், சீனியாரிட்டி பிரகாரம் வரும். ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கூட ஆகும். இல்லை உங்களோட விவசாயத்து உங்கள் விவசாயத்துறையில் போய் பாருங்கள், அங்கே அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் பதிவு பண்ணி பாருங்கள், அங்கே கிடைக்கான்னு பாருங்கள். ஆமாம் ஆமாம். இது நம்ம பண்ணுறது ப்ரைவேட்டாக பண்ணுறோம் வாட்டர் பம்பிங். ஆமாம். ஓகே, thank you. ஆ வணக்கம் முத்துக்குமார் சார். சாரி, நான் என்னோடய ஃபோனில் இருந்தேன், அதனால் உங்களுக்கு பதிலை தர முடியல சார். solar மூலமாக த்ரீ ஃபேஸ் மோட்டார் ரன் பண்ண முடியுமா? கண்டிப்பாக ரன் பண்ணலாம். த்ரீ ஃபேஸ் மோட்டர் ரன் பண்ணலாம், சிங்கிள் ஃபேஸ் மோட்டர் ரன் பண்ணலாம். எத்தனை ஹெச்பி மோட்டர்னாலும் நம்ம வந்து சோலாருக்கு ரன் பண்ணிக்கிடலாம். முத்துக்குமார் சார், நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? எங்கேருந்து? கண்டிப்பாக solar மூலயமா நீங்கள் எந்த மோட்ரு, ஏசி எதுனாலும் நீங்கள் ரன் பண்ணிக்கிடலாம். அதுக்கு தகுந்தாப்புல எக்ஸ்பென்ஸ் தான் ஆகும். ஆ கண்டிப்பாக. சங்கரன் கோவிலா? சரிங்க சரிங்க. இது வந்து போர் விவசாயத்துக்கா இல்லாட்டா உங்களோட கமர்ஷியல் யூசேஜ்க்காண்டி பார்க்குறீங்களா? இல்லை விவசாய இடத்துல போடணும், கரண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி இடங்களா? இல்லை கரண்ட் இருக்குது ஆனால் அங்கே வந்து கரண்ட் பில் அதிகமாக வருது, அதே மாதிரி இடத்துக்கு போடணும்னு விருப்பப்படுறீங்களா? ஆனால் நீங்கள் எத்தனை எத்தனை த்ரீ ஃபேஸ் மோட்டர்னு கேட்குறேன். விவசாயத்துக்குன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து எத்தனை அடி போரு, இல்லைன்னா ஆல்ரெடி நீங்கள் போரில் மோட்ரு போட்டிருக்கீங்களா? எத்தனை ஹெச்பி மோட்ரு போட்டிருக்கீங்க? இல்லை மோட்ரு எதுவும் போடலை, இப்போ வெறும் போர் மட்டும்தான் இருக்கா? போரோட ஆழம் எவ்வளோ, எவ்வளோ தண்ணி தேவைப்படுது, எத்தனை அடியில் தண்ணி வந்துச்சு, இப்படி நிறைய கேள்விகள் இருக்குது.
ஆ, கிணறுனா ரொம்ப வசதியாக போச்சு. எத்தனை அடி ஆழ கிணறுன்னு சொல்லுங்கள் சார். நம்ம அதுக்கு ஏசி மோட்டரே போட்டு பண்ணிக்கிடலாம். கிணறு ஆழம் எவ்வளோ, எவ்வளோ ஏக்கர் விவசாயம் வச்சுருக்கிறீங்க, கிணத்துல எவ்வளோ தண்ணி எப்போவுமே இருக்கும். நாற்பத்தஞ்சு அடி கிணறுனா நீங்கள் மினிமம் ரெண்டு ஹெச்பி கூட போட்டுக்கிடலாம். ரெண்டு ஹெச்பி solar water pump போட்டு ரெண்டு இன்ச்சு டெலிவரி எடுத்துக்கிடலாம். பத்து ஏக்கர் இருக்குன்னா நீங்கள் மூணு ஹெச்பி போடலாம், இல்லாட்டா அஞ்சு ஹெச்பி வேறு போட்டுக்கிடலாம். நான் மூணுக்குமே உங்களுக்கு ரேட் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எது வேணுமோ நான் பண்ணித்தரேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு ஹெச்பி போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபாட்ட வரும். சரி, ஆமாம், ரெண்டு லட்ச ரூபாட்ட வரும். மூணு ஹெச்பி solar water pump போடுறீங்க கிணறுக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரும். இல்லை நேரடியாக வந்து நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பி போடுறீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் வரும். எல்லாமே motor, pipe, cable, panel, structure எல்லாத்தையும் சேர்த்து. One point five H P D C pump என்ன price? One point five H P D C பம்ப்னா கண்டிப்பாக பாய்ச்சலாம் சார். டெய்லி ஆறு மணி நேரம் டு பத்து ஒரு நாளைக்கு மோட்ரு வந்து மினிமம் எட்டு மணி நேரத்துலேருந்து பத்து மணி நேரம் ஓடும் சார். நீங்கள் நான் தாராளமாக கிணத்துல மட்டும் தண்ணி இருந்துச்சுன்னா நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்கும் சார். ரேட் மெசேஜ் பண்ணலாம் சார். உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அதில் வாட்ஸ்அப்பில் மெசேஜே பண்ணிடுறேன். உங்கள் நம்பர் மட்டும் கொஞ்சம் அனுப்பிவிடுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயிலாக கொட்டேஷன் கூட அனுப்பி விட்ருந்தேன். இல்லாட்டா என்னோடய நம்பர் வந்து நோட் பண்ணிக்கோங்க. Nine six two nine seven five nine three one six.
கண்டிப்பாக சார், நீங்கள் வீட்டுக்கு போடலாம், வாட்டர் பம்புக்கு போடலாம், எல்லாத்துக்குமே நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். என்னோடய கான்டாக்ட் நம்பர் டைப் பண்ணி மெசேஜ் பண்ணியிருக்கிறேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை அதுக்கு எனக்கு வாட்ஸ்அப் போட்டுட்டு முத்துக்குமார்னு போட்டு உங்கள் டீட்டெயில் அனுப்பிவிடுங்க. நான் வந்து கொட்டேஷனாகவே ரெடி பண்ணி போட்டு விடுதேன் சார். உங்களோட கிணத்துக்கு தேவையான solar water pump முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நம்பரையும் டைப் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக கலை அவங்க வந்து டூ ஹெச்பி போர் பம்ப் என்ன ப்ரைஸ் வரும்னு கேட்டிருக்காங்க. டூ ஹெச்பி வெறும் மோட்ரு, அதாவது ஏசியில் ஏசி மோட்டரா டிசி மோட்டரா? டிசி மோட்டர்னால் வெறும் மோட்ரு மட்டும் ப்ரைஸ் வாங்கி பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா நீங்கள் டிரைவ் சேர்த்து போடுற மாதிரி இருக்கும். இல்லை ஃபுல் செட்டாக வேணுமா, மோட்ரு, பைப்பு, கேபிள், பேனலு ஃபுல்லாக இன்ஸ்டாலேஷன் பண்ணதுனால சொல்லுங்கள், பண்ணித்தரோம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு எந்த ஊர், உங்களோட போரோட டெப்த்து எவ்வளோ, உங்களுக்கு எவ்வளோ ஏக்கர் விவசாய இடம், அதே மாதிரி விவரங்களை கொஞ்சம் கொடுங்க. நான் உங்களுக்கு என்ன பட்ஜெட் ஆகுங்கிறத சொல்லுதேன். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருப்பேன் என்னோடய contact number nine six two nine seven five nine three one சிக்ஸ்னு. ஸோ இல்லை அதில் உங்களுக்கு டே நேரடியாக ஃபோன் போட்டு கேளுங்க. ஆ கண்டிப்பாக ஒன்லி பம்ப் அண்ட் ட்ரைவ் கொடுத்துடலாம். உங்களுக்கு எத்தனை அடி ஆழ போரு, எந்த ஊருன்னு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து உங்கள் நம்பரையும் தாங்க, நான் உங்களுக்கு ஒரு கொட்டேஷனாகவே ரெடி பண்ணி தரேன்.
ஏன்னா இப்போ நீங்கள் ஒன்லி பம்ப் அண்ட் டிரைவ்னு கேட்குறீங்க, அது எப்படி கான்ஃபிகர் பண்ணணும், இன்ஸ்டாலேஷன் பண்ணணுங்கிற விவரங்கள் உங்களுக்கு தெரியுமா, இல்லை அந்த இன்ஸ்டாலேஷன் சப்போர்ட் வந்து பண்ணி கொடுக்கணுமாங்கிறதையும் சொன்னீங்கன்னா நம்ம அந்த இன்ஸ்டாலேஷன் சப்போர்ட் கூட பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா மோட்டரையும் டிரைவையும் கான்ஃபிகர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எத்தனை அடி பம்பு, எத்தனை ஆழத்தில் இருந்து தண்ணி எடுக்கணும், அந்த விவரங்களையும் கொஞ்சம் சொல்லுங்கள். ஹலோ, ஆ வணக்கம் சார். ஓகே, நான் அப்ராக்சிமேட்டான ப்ரைஸ் என்ன ஒரு நாற்பது ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி தௌசண்ட்ட வரும். மோட்ரு ப்ளஸ் டிரைவு டூ ஹெச்பின்னா ஒரு ஃபார்ட்டி டு சிக்ஸ்டிக்குள்ளே வரும் அப்ராக்சிமேட்டாக. இல்லை கரெக்டான ப்ரைஸ் வேணுன்னா எனக்கு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் நாளைக்கு காலைல உங்களுக்கு கொட்டேஷனாகவே ரெடி பண்ணி போட்டு விட்ருந்தேன். ஓகேங்களா கலை?
ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பிளான் எப்போனாலும் பண்ணிக்கோங்க, நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். நானும் எனக்கும் அந்த ஏன்னா தனியாக ப்ராடக்ட்டோட ப்ரைஸோட எனக்கு வந்து நாங்கள் வந்து டோட்டல் ப்ராஜெக்டாக தான் பண்ணி கொடுப்போம். இப்போ தனியாக டிரைவு மோட்டரோட ப்ரைஸ் வேணும்னா நான் வந்து ஆஃபீஸில் உங்கள்கிட்ட வாங்கி தான் தர முடியும். நான் வந்து அப்ராக்சிமேட்டாக தான் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம், நோ இஷ்யூ நோ இஷ்யூ. வேறு யாருக்கும் இந்த மானியத்தை பற்றி solar மானியம் வீடுகளுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம், அதில் எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. ஓகேங்களா? ஃபோன் வேறு வருது. ஹலோ, ஆ வணக்கம் சார்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நன்றி. வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னை நேரடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு தேவையான தகவலை தெரியப்படுத்துகிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. solar யாருக்கும் அமைக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஞாபகம் வைக்கக்கூடிய நேம் வந்து கேடெக் solar. என்னோட name Shankar. Thank you friends.